சிம்மராசி அன்பர்களே, சூரிய பகவானை ஆட்சி வீடாக கொண்ட இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ஸோ அட்டமஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது இருக்கும். ஸோ இது எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா, இந்த ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை. பதினான்காம் தேதிக்கு அப்புறம், அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதிக்கு பிற்பகுதியில் சூரிய பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்போ இந்த சூரிய பகவான் உச்சம், உங்க ராசிநாதன் உச்சம் அடையக்கூடிய இந்த மாதத்தில் எந்த எண்ணங்கள் செயல்படுத்த முடியாமல் இருந்தீர்களோ, என்னென்ன மனக்குழப்பத்தில் இருந்ததோ, எந்தெந்த காரியங்கள் தடையாக இருந்ததோ, அது எல்லாமே சரியாக கூடிய, எடுத்து செய்யக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இருக்கும். அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் எண்ணிய காரியங்கள் ஜெயிக்கும், தொட்டது துளங்கக்கூடிய, அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான தடைகள் விலகும். மனம் நன்றாக இல்லை, ஏதாவது ஒரு குழம்பிக் கொண்டே இருந்தவர்களுக்கெல்லாம் மனம் சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த குரு பகவானோட சேர்ந்து இந்த சூரியன் அமர இருக்கிறது. அந்த குரு என்பது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோட சூரியன் இணைவு பெற்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே போல குரு பகவானுடைய பார்வையும் உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ பெரியவர்களுடைய அறிமுகங்கள், பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள், குருமார்கள், கடவுளினுடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஸோ இந்த ஏப்ரல் மாதம் பிற்பகுதியிலிருந்து நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய, சாதிக்கக்கூடிய, எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில தான் இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் குருவோடு சேர்ந்து, தன காரகன் என்று சொல்லக்கூடிய குருவோடு சேர்ந்து தனஸ்தானத்தின் அதிபதி இருக்கக்கூடிய இந்த மாதம் தனம் உங்க குடும்பத்துக்கு அத்தனையும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஆனால் இந்த மாதத்தினுடைய பத்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து நீசமாக இருக்கார். அப்போ நீசமாக இருந்தாலும் நீச பங்கமாக இருந்து அந்த எட்டாம் இடத்திலிருந்து அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணம் எங்கே கொடுத்து வைத்திருந்தீர்களோ, பணம் ரிட்டர்ன் ஆகாம தொந்தரவு பிரச்சனையாக இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய தன்மையும், குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக சம சப்தம பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்துல அந்த குருவினுடைய பார்வை பெற்று உங்க ராசிநாதனோட அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய தன்மையில நீங்கள், அதாவது முயற்சிகள் பலிதமாகும், தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை, எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ மனம் நன்றாக இருக்க போகிறது, இடமாற்றத்தினால லாபங்கள் ஏற்படப்போகிறது, அதாவது பிரயாணங்களால் அனுகூல மேன்மைகள், தூரதேச பிரயாணங்கள், ஸோ இந்த மாதிரி பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும். விற்க முடியாமல் தவித்து கொண்டிருந்த இடங்களாக இருந்தாலும் சரி, அல்லது பொருள்கள் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் தேங்கி கிடக்கின்ற அந்த பொருள்கள் விற்பனையாகக்கூடிய தன்மை. ஸோ விற்பனை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், சிறு குறு வியாபாரங்கள் அல்லது பெரிய வியாபாரம் இருந்தாலும் வியாபாரத்தில் அனுகூல மேன்மையை தரக்கூடிய தன்மை. அந்த மூன்றாம் இடம் என்பது இசை, சுக்கிரனுடைய வீடல்லவா? அதில் குறிப்பாக மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மேன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே சமயத்தில் ஒப்பந்தம், அரசாங்க ரீதியில் ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அரசு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. நான்காம் இடத்தை அந்த சனி பகவான் பார்க்கிறார். அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியோடு சேர்ந்திருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா கொஞ்சம் பிடிவாத குணம் என்பது இந்த மாதம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஏன்னா சனி செவ்வாய் இரண்டு பேரும் ஒருங்கே அமர்ந்து கொண்டு, இரண்டு பாவ கிரகங்கள் ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கின்ற காரணத்தால கொஞ்சம் பிடிவாதம், ஆக்ரோஷம், கோபம் என்பது இயல்பாக வரும். ஸோ எப்பவுமே எந்த இடத்திலும் இந்த கோபம் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்தை, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை இந்த குருவினுடைய பார்வை பெறுகிறது. அப்ப ஐந்தாம் இடம் வலுப்பெறுகிறது. ஐந்தாம் இடம் வலுப்பெறும் பொழுது நிச்சயமாக பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும், பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும், குழந்தை சார்ந்த விஷயத்தில், அதாவது குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு குழப்பமாக இருந்தது அல்லது ஒரு மாதிரியான தன்மை, குழந்தை ஒரு சைடு நீங்க ஒரு சைடு, அதாவது அந்த குழந்தை ரீதியில் ஒரு மன கஷ்டத்தை அடைந்து கொண்டிருந்தவர்கள் அந்த மன கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மையும், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த இந்த சிம்மராசி என்பவர்கள் அந்த தடை நிவர்த்தியாகக்கூடிய தன்மை. ஏன்னா குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்த்து அந்த ஸ்தானம் வலுப்பெறும்போது நிச்சயமாக குழந்தை பிறப்பு என்பது ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது.
குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் அனுகூலத்தை தரும். என குருவும் புதனும் இணைந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் என்ன படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு விருப்பப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய வகையில், பெற்றோர்களால் ஆசை நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. என்ன கோர்ஸ் படிக்கணும் என்கின்ற கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக உங்கள் மனதிலே அலைப்பாய்ந்து கொண்டு இதைத்தான் நான் படிப்பேன் அப்படின்னு உறுதியாக இருந்தவர்கள் அந்த படிப்பு கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் சிறப்பாக இருக்கு. ஆறுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரி தொல்லைகள் இருந்தாலும் அந்த எதிரிகள் விலகக்கூடிய வாய்ப்பு, ஒரு சிலர் எதிரிகள் வந்து நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள், கடன் சார்ந்த விஷயத்தில் அழுத்தி கொண்டிருந்தவர்கள் கடன் படிப்படியாக குறைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அந்த உங்கள் ராசிநாதன் வலுப்பிருக்கின்ற காரணத்தால் ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே, ஏதோ ஒரு வேலை போய்கொண்டிருக்கிறதே, படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லையே, என்னுடைய தகுதிக்கேற்ப வேலை இல்லை என்று இருந்து கொண்டிருக்கின்ற சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய தகுதிக்கேற்ப வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏழாம் இடத்துல திருமணஸ்தானத்தில் சனி செவ்வாய் இணைவு, இரண்டு பாவ கிரகங்கள் இருக்கிறதுனால குடும்பம் அப்படின்னாலே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என சனி பகவான் கே செவ்வாய் இரண்டு பாவ கிரகங்கள் ஒன்று கொண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்த்தன்மை, கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோக செல்லணும். அதே சமயத்தில் கூட்டு தொழில் இருப்பவர்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையும், அதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் அதாவது கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கரெக்டாக வச்சுக்கிறதும் கூட்டுத்தொழில் இருப்பவர்களுக்கும் உகந்தது அப்படிங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால தகப்பன் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன செலவுகள் கொடுத்திருக்கும். தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். சுக்கிரனும் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால, களத்திர காரகன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் அதாவது கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது அந்த தன்மை இருக்கும். ஒரு சிலருக்கு ஹீட்டு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அந்த இடத்துக்கு தனக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் தந்தையால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு உத்தியோகம், எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, state to state, district to district மாறக்கூடிய இடமாற்றங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் அதிபதி தனக்கு பதினோராம் இடத்தில் உச்ச பலம் பெற்று இருக்கிறதுனால நல்ல வேலை கிடைக்கும், நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு மாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, வியாபாரத்தில் பெருக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு புதிய கிளைகளை உருவாக்கக்கூடிய தன்மைகளும் அதுக்கு கடன் வாங்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்தில், அதாவது இந்த மாதத்தினுடைய பத்தாம் தேதியிலிருந்து எட்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அது நீசமாக இருந்தாலும் நீச பங்கமாக மாறி ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மையும், ஒரு சிலருக்கு வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும். அந்த ராகு கேது, அதாவது ராகு எட்டாம் இடத்திலும் கேது ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால மற்றவர்களுடைய குடும்ப விஷயத்துக்கு இன்வால்வ் ஆகாமல், நம்முடைய குடும்ப விஷயத்துக்கு மற்றவர்கள் உள்ள வராமல் பார்த்து கொள்வது தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் எல்லா இடத்திலும். என பிடிவாத குணம் என்பது இயல்பாகவே இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். என சனி செவ்வாய் இணைந்து லக்னத்தை ராசியை பார்க்கின்ற காரணத்தால ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மையும், அதே சமயத்தில் அமாவாசை என்று குலதெய்வத்துக்கு சென்று வழிபடும் போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.